சூப்பரா மணக்க மணக்க நம்ம கொத்தமல்லி புதினா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலையில நிறைய சத்துக்கள் இருக்கு. ஸோ அதை எப்பயுமே செய்யற மாதிரி chutney செய்யாம இந்த மாதிரி தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோமா நம்ம ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோமா ரொம்ப அவசர வேலையா இருக்கும்போது நம்ம இதுல ஒரு டீஸ்பூன் போட்டு சாப்பிட்டா போதுங்க. அப்படியே நாவின் சுவையை சுண்டி சுண்டி இழுக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் சாதத்து கூட கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். நாக்கு செத்து போயிருக்குன்னு நினைக்கிறவங்க நாக்குக்கு இதமா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சுவையா இருக்கும்.
Hi friends, welcome to cook with Sangeetha.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது kothamalli Thokku. கொத்தமல்லி தொக்குன்னு சொல்லலாம், இல்ல கொத்தமல்லி புதினா தொக்குன்னு சொல்லலாங்க. இன்னைக்கு அந்த ஸ்டைல தான் செஞ்சு காட்ட போறேன்.
ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்கள். ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காமல் ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ kothamalli Thokku செய்யறதுக்கு நான் 2 கைப்பிடி கொத்தமல்லி இலை எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாம எடுத்து வடிச்சு வச்சிருக்கேங்க. கொத்தமல்லி இலையில நிறைய சத்துக்கள் இருக்கு. கொத்தமல்லி தொக்குன்னா வெறும் கொத்தமல்லி இலை மட்டும் போடாத, கூட கொஞ்சம் புதினா இலையும் போட்டு செஞ்சோமா ரொம்ப சுவையா இருக்கும். ஸோ அரை கைப்பிடி நான் புதினா இலையும் எடுத்து வச்சிருக்கேன். அதுவும் இந்த கொத்தமல்லி இலையோட வச்சுக்கலாங்க. புதினா இலையும் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாம வடிச்சு வச்சிருக்கேங்க. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்ப நம்ம ஒரு மசாலா வறுக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப நம்ம kothamalli தொக்குக்கு மசாலா வறுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டோங்க. சின்னதா ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் எடுத்து உடச்சி வச்சிருக்கேன். இப்ப இதுலயே போட்டுடலாம். கட்டி பெருங்காயம் இருந்தா போடுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். சப்போஸ் இல்லைன்னா தாளிக்கும் போது 1 டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. அடுத்தது மல்லி விதை 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதோடய 1 டீஸ்பூன் கடுகும் 1 டீஸ்பூன் ஜீரகமும் எடுத்து வச்சிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். அடுத்தது 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். வெந்தயம் ரொம்ப கம்மியா போடணுங்க. கொத்தமல்லி புதினால வதக்குனா ரொம்ப கம்மியா தான் வரும். ஸோ அதுக்கு தகுந்த பொருட்கள் தான் போடணும். அடுத்தது 7 மிளகாய் வத்தலும் போட்டுக்கலாம். அடுப்பணல் கம்மியா வச்சு இதை கலரி கொடுத்துடலாங்க. நல்லா செவந்து வரட்டும். நம்ம செய்ய போற தொக்குக்கு இந்த மசாலா நல்ல ஒரு மணமும் சுவையும் கொடுக்குங்க. பாருங்க, கடுகு பொரிய ஆரம்பிக்குது, எல்லாமே செவந்துடுச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதுங்க. இப்போ இது உடனே ஒரு பிளேட்ல கொட்டிடலாம். இது ஆறட்டுங்க, அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்ப அதே கடாயிலே கொஞ்சமா நல்லெண்ணெய் ஊத்திக்கலாங்க. இந்த ரெசிபி ஃபுல்லாவே நல்லெண்ணெய் ஊத்தி தான் செய்ய போறேன். எடுத்து வச்ச புதினா கொத்தமல்லி இதுலயே போட்டுடலாங்க. இதுல ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. அடுப்பணல் கம்மியா வச்சு இப்ப இதை கலரி கொடுத்துடலாம். இது ரொம்ப நேரம் போட்டு வதக்கூடாதுங்க. ஜஸ்ட் இப்படி இலை சுருங்குனா போதும். இதுல இருக்கிற பச்சை நிறம் மாறாம எடுக்கணும். அதுக்குதான் இதோட மஞ்சளும் போட்டிருக்கேன். இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க. இதுவும் ஆறணும். அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்ப ட்ரையா வறுத்ததெல்லாம் ஒரு மிக்சி ஜார்ல போட்டுக்கலாங்க. இந்த மிளகாய் அப்படியே உடச்சு போட்டுடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த பொடியை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டா போதுங்க. இந்த மசாலா அவ்வளோ ஒரு வாசனையாகவும் ருசியா இருக்குங்க. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் ஆறிடுச்சு. இதுவும் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் வந்து சின்னதாக ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். இப்போ கொஞ்சமாக இந்த புளி தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், போதுங்க. இது ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சா போதுங்க. பார்த்தீங்களா, கலர் மாறாம பச்சையா இருக்கு. இப்படிதான் இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது தொக்குங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் நிறைய தாங்க ஊற்றணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு இதில் 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகும் நல்லா வெடிச்சு வரட்டும். கடுகு பொரியுதுங்க. அடுத்தது 10 பல்லு பூண்டு தட்டி வச்சிருக்கேன். இதுவும் போட்டுக்கலாம். நான் வந்து தோலோடு தட்டி போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தால் இப்படி போடுங்க, இல்லைன்னா நீங்கள் தோல் எடுத்துட்டும் போடலாம். பட் இப்படி போடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரே ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாங்க. இந்த சூட்லேயே பூண்டு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. அடுத்தது 2 மிளகா வத்தலும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக தான் இருக்கணும். நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் இதிலே போட்டுக்கலாம். அடுப்பணல் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா தீஞ்சு போயிடும். ஸோ ஃபுல்லாக கம்மி பண்ணியிருக்கணும். அப்படியே ஒரே ஒரு கலர் கலரிக்கலாம். அடுத்தது நம்ம கொத்தமல்லி புதினா அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ இதுவும் கிளறி கொடுத்துடலாம். ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க. இது நல்லா வதங்கி எண்ணெய் கசியுதுங்க. இனிமேல் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். சின்னதாக ஒரு லெமன் சைஸ் ஊற வச்ச புளியை இப்போ நல்லா கரைச்சிக்கலாங்க. சக்கை வடிகட்டிட்டு ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். அதே மாதிரி புளி ரொம்ப ஓவராகவும் அதிகமாக வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் 3/4 டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துடலாங்க. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இது இன்னும் சுண்டி வரணும். ஸோ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு இது 3 to 4 நிமிஷம் நல்லா சுண்ட விட்டுறலாம். ஆனால் இடையில இடையில கிளறி கொடுக்கணுங்க. இன்னும் 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எண்ணெய் நல்லா அப்படியே மேலே வந்திருக்கு. உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது பத்தலைன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இனிப்பு புளிப்பு காரம்லாம் நல்லா தூக்கலாக இருக்கும். அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வெல்லம் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. வெல்லம் போடுறது ஆப்ஷனல் தான், பட் போட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அந்த இனிப்பு புளிப்பு காரத்தெல்லாம் இழுத்துட்டு சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியூர்ல வேலை செய்யறவங்களுக்கு, பிஜியில் இருக்கிறவங்களுக்கு, ஹாஸ்டல்ல இருக்கிறவங்களுக்கு, காலேஜில் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2 மாசம் 3 மாசம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனால் அந்த மாதிரி பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் சேர்த்து நிறைய விட்டுக்கோங்க. உங்கள் தொக்குக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் நல்லா நிற்கணும். ஸோ நல்லெண்ணெய் அந்த அளவு விட்டு செஞ்சீங்கன்னா சீக்கிரம் தொக்கு கெட்டு போகாது. இன்னும் 2 நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க.
நம்ம கொத்தமல்லி புதினா தொக்கு முடிவுக்கு வந்துருச்சுங்க. நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை அரை கைப்பிடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டு கலரி கலரி கொடுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட வேண்டாம். பட் ஒரு வாரம் 10-15 நாள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி கொத்தமல்லி தழை போடலாம். இதை நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்டா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நீங்கள் வெளியிலே 2 to 3 மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் எண்ணெய் ஊற்றுறதை பொறுத்து தான் இருக்குது எவ்வளோ நாள் வெளியே வச்சு சாப்பிட்லான்னு. இதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா 2 to 3 மாதம் கூட வச்சுக்கலாம். எல்லாம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம கொத்தமல்லி புதினா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். மொத்தமே இவ்வளோதான் வந்திருக்கு. இதை நல்லா ஆற வச்சு நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கலாங்க. இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சி போட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்ல ஒரு ருசியும் டேஸ்ட் கொடுக்கும். அது அதிகமானா கசப்பு தன்மை வந்துடும். ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி கொத்தமல்லி தழை கசப்பு இல்லாத தலையாக இருக்கணும். ஒரு சில தழை ஒரு மாதிரி கசக்கும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்காது. இதில் கொத்தமல்லி மட்டும் இல்லாமல் அதோட புதினாவும் சேர்த்து போடும்போது உங்களுக்கு ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். ஆனால் எனக்கு வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே பிடிக்கும். இப்போ இது எப்படி சாதத்தில் போட்டு சாப்பிடணுங்கிறதும் பார்க்கலாங்க. இந்த கடாயில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து சூடான சாதம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பிசைஞ்சிடலாம். இந்த கடாய் சாதத்துக்கு தான் எல்லாரும் அடிச்சுப்போம். ஏன்னா இதுதான் அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நாக்கில் நிறைய எச்சி வந்திருக்கும். எனக்கே எச்சி ஊற்றுது. அந்த அளவுக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அந்த வாசம் வேறு லெவலில் இருக்குது. கொத்தமல்லி ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் புளி சாதம், லெமன் சாதம் எடுத்துகிட்டு போவோம் இல்லைங்களா, அதுக்கு முதல்ல இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
இப்போ டேஸ்ட் பார்த்துடலாங்க.
வாவ், எல்லா அளவுகளும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா அந்த கொத்தமல்லி புதினாவோட வாசனையும் அடிக்குது. அதே மாதிரி நம்ம வறுத்து அரைச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அது வேற லெவல். இந்த பூண்டோடு சேர்த்து சாப்பிடணும், ரொம்ப சுவையாக இருக்கும். தோலோடலாம் சாப்பிடக்கூடாது, தொண்டையில் மாட்டிக்கும் வயிற்றுல மாட்டிக்கும்லாம் சொல்லாதீங்க. நல்லா இந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன், ஒன்றுமே ஆனதில்லை. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கு ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you. Bye bye. Love you all.